Erode பூம்புகாரில் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு விற்பனை கண்காட்சி தொடங்கியுள்ளது. ஈரோடு பூம்புகார் விற்பனை நிலையத்தில் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு கண்காட்சி மற்றும் விற்பனை பத்தொன்பது பனிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் மூன்று ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு வரை நடைபெறவுள்ளது. மேலும் டெஸ்வேலி குளோபல் மார்க்கெட்டில் அமைந்துள்ள பூம்புகார் விற்பனை நிலைய கிளை கடை எண் ஆயிரத்து நூற்று பதினான்கிலும் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு கண்காட்சி மற்றும் விற்பனை பத்தொன்பது பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் மூன்று ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு வரை நடைபெறவுள்ளது. இந்த கண்காட்சியில் குழந்தை இயேசு, அன்னை மாதா சிலை, இயேசு சிலை, அழகிய மயில் மற்றும் புறா சிலைகள், காகித கூழ் சிற்பங்கள், களிமண் சிற்பங்கள், மரம், பித்தளை, கருப்பு உலோகம், வெண் உலோகம் போன்றவற்றால் செய்த எண்ணற்ற புத்தாண்டு பரிசுப் பொருட்கள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. மேலும் முரல் ஓவியம், கண்ணாடியில் வரையப்பட்ட ஓவியங்கள், கலம்காரி ஓவிய தட்டு, மீனாகாரி பெட்டிகள், மரப்பெட்டிகள், ரவிவர்மா மாதிரி ஓவியங்கள், ஜெய்ப்பூர் ஓவிய பெட்டிகள், சாவி கொக்கிகள், வெள்ளை உலோகத்தினால் ஆன கலைப்பொருட்கள் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. இந்த கண்காட்சியில் ரூபாய் ஐம்பது முதல் ஒரு லட்சம் வரையிலான கைவினைப் பொருட்கள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. குறிப்பிட்ட பொருட்களுக்கு சிறப்பு தள்ளுபடி வழங்கப்படுகிறது. மக்கள் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டிற்கு தங்களது இல்லங்களுக்கும் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கும் பரிசு பொருட்கள் வாங்கி மகிழ இந்த கண்காட்சி உதவியாக இருக்கும் என பூம்புகார் மேலாளர் சேவியர் தெரிவித்துள்ளார்.